Rajinikanth ஒரு சுயநலவாதி, ஆனால் Kamal Hassan ஓ ஒரு பொதுநலவாதி. கேட்கும்போது எவ்வளோ கடுப்பாக இருக்கு. Rajinikanth சுயநலவாதியா, Kamal Hassan பொது நலவாதியா அப்படின்னு சொல்லிட்டு பிரபல இயக்குனர் ஒருத்தர் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தார். இது வந்து இந்த பேட்டியோட ஹெட்டிங் தான் இப்படி. எனக்கும் இந்த ஹெட்டிங்கை பார்த்த உடனே கோபம் பொத்துக்கிட்டு வந்துச்சு. என்னடா நீ போய் தலைவரை போய் சுயநலவாதின்னு சொல்றியே, அப்படி என்ன சுயநலமா தலைவர் இருந்துட்டாரு, Kamal Hassan ஐ போயிட்டு பொதுநலவாதிங்கிறீங்க அரசியலில் குதிச்சனாலே அப்படின்னு எனக்கு ஒரு முழு மனசுக்குள்ள தோணுச்சு. ஆனால் அந்த பேட்டியை உள்ளே போய் ஃபுல்லாக பார்க்கும்போது தான் எனக்கே சற்று ஆச்சரியமாகவும் கொஞ்சம் மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு. ஏன்னா அந்த ஹெட்டிங்கோட அந்த வார்த்தைகள் வந்து என்னை கொஞ்சம் குத்துச்சு. ஆனால் உள்ளே போய் பார்த்த அப்புறம் ஓகே, நல்லதாக தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு தோணுச்சு. ஒரு பிரபல டைரக்டர் அவர் சமீபத்தில் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தார். அதில் சொன்ன வார்த்தைகள் தான் இது. Rajinikanth எப்போதுமே சுயநலமாகத்தான் யோசிப்பார். என்ன சுயநலமாக யோசித்தார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி உள்ள ஃபுல்லாக பார்த்தாச்சுன்னாங்கி அவர் சொன்ன விஷயங்கள் 100க்கு 100 உண்மையான விஷயங்கள். ரஜினி சுயநலமாக யோசிப்பார். என்ன யோசிப்பார்? அவருடைய படங்கள் ஓட வேண்டும், அவருடைய படங்கள் நல்ல லாபம் பெற வேண்டும், அவருடைய படங்கள் வெற்றி பெற வேண்டும், தயாரிப்பாளர்கள், குறிப்பாக தயாரிப்பாளர்கள் சந்தோஷமா இருக்கணும், அவங்களுக்கு போட்ட பணம் திரும்ப வரணும், விநியோகஸ்தர்களுக்கு பெரும் லாபத்தை கொடுக்கணும், தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல ஒரு லாபகரமான படமா இருக்கணும் அப்படின்னு மட்டும்தான் Rajinikanth யோசிப்பாரு. ஒரு நாள் 10 காட்சிகள் எடுக்கணும், கூடுதலா 2 காட்சிகள் எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு Rajinikanth யோசிப்பார். காரணம் என்னன்னா, அந்த 2 காட்சிகள் ஒரு நாள் 2 காட்சிகள் எடுத்தா 5 நாள் 2 2 காட்சிகள் அதிகமாக எடுக்கும்போது 2 நாட்கள் முன்னாடியே படப்பிடிப்பு நிறைவு பெற்றோம். அதனால அந்த படப்பிடிப்புக்குண்டான காஸ்ட்டு தயாரிப்பாளருக்கு லாபம். இந்த மாதிரி சுயநலமாக யோசிச்சுட்டே இருப்பார். தன்னை நம்பி பணம் போட்டால் ப்ரொடியூசருக்கு காசு போகணும், விநியோகஸ்தர்கள் லாபம் சம்பாதிக்கணும், மக்கள் சந்தோஷமா இருக்கணும், தன்னுடைய படங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு Rajinikanth வந்து சுயநலமாக யோசிப்பார். இந்த சுயநலத்தில் எவ்வளவு உண்மை சம்பவங்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்படியே Kamal Hassan வந்து பொது நலமாக யோசிப்பார். Kamal Hassan பொது நலமா என்ன யோசிக்கிறாரு? சினிமாவில் இந்த விஷயம் வந்து சினிமாலன்னு சொல்லிட்டு அவர் லாஸ்ட்ல தான் சொல்லுவார். சினிமாவில் Kamal Hassan அவர்கள் வந்து என்ன பொதுநலமாக யோசிக்கிறாரு? தன் படங்கள் ஓட வேண்டும், ஓகே, அதனில் உள்ளிருக்கும் கதாபாத்திரங்கள் பேசப்பட வேண்டும், அந்த கதாபாத்திரம் நடிக்க வேண்டும், கதாபாத்திரமாகவே அந்த நடிகர்கள் மாற வேண்டும். ஒரே காட்சியை ஒரு நாள் இல்லை, 2 நாள் இல்லை, 3 நாள் எடுத்தா கூட Kamal Hassan அதை பற்றி வருத்தப்பட மாட்டார். காரணம், அவர் ஒரு சிந்தனைக்குள்ள கற்பனைக்குள்ள போறாருன்னா அந்த கற்பனையாகவே அந்த நடிகர்கள் மாறணும். இல்லாட்டா Kamal Hassan ஏ அந்த அந்த ஒரு கதாபாத்திரமாகவே மாறணும். அது வரைக்கும் Kamal வந்து சமரசம் பண்ணவே மாட்டார். தன்னுடைய கதாபாத்திரங்கள் இன்னைக்கு இல்லாட்டாலும் நாளைக்கு இன்னும் ஒரு 5 வருஷம் கழிச்சு 10 வருஷம் கழிச்சு பேசப்படணும். நம்ம வந்து வர்றோம் போறோம்னு இருக்கக்கூடாது. தமிழ் சினிமாவில் ஒரு படம் 10 வருஷம் 20 வருஷத்துக்கு அப்புறமும் ஓ முன்னாடியே இப்படி ஒரு படம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறது மாதிரி இருக்கணும். அதனால இந்த பொருள் செலவு, நாட்கள் இதெல்லாம் பற்றி Kamal Hassan கவலைப்படவே மாட்டார். அவருக்கு பொதுவாக ஒரு படம், இந்த படம் 2000ல் ஒரு படம் வந்துச்சு, இந்த 2000ல் வந்த படத்தை 2025லையும் பேசணும். அப்போது 2025ல் அந்த படத்தை பற்றி பேசணும்னா 2020ல் நம்ம அவ்வளோ மெனக்கடணும். அந்த மாதிரி பொது நலமாக யோசிப்பார். 40 நாள் கால் சீட்டு கொடுத்துட்டு அதை 80 நாள் கூட ஆக்குவார். அதை பற்றி அவருக்கு கவலை இல்லை. அந்த கதாபாத்திரமாக நான் தாம் வாழணும், அந்த கதாபாத்திரம் நிலைச்சி நிற்கணும், அந்த கதாபாத்திரத்துக்காக தான் உயிரே கொடுத்து நடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவர் தான் Kamal Hassan. பாருங்க, தமிழ் சினிமாவின் 2 தூண்கள். Rajinikanth அவர் ஒரு நல்ல சிந்தனை தான். ஏன்னா தன்னை நம்பி போட்ட ப்ரொடியூசர் யாருமே நஷ்டப்படக்கூடாது, தன்னால யாரும் நஷ்டப்படக்கூடாதுன்னு யோசிக்கிற சுயநலவாதி. Kamal Hassan தன்னுடைய நடிப்பையும் தன்னுடைய திறமையும் ஒரு வருஷம் இல்லை, 5 வருஷம் இல்லை, ஒரு 20 வருஷம் கழிஞ்சான் பேசணும். குணா படத்தை இன்னைக்கு கொண்டாடுறோம், ஹேராம் படத்தை கொண்டாடுறோம். காரணம், அந்த படம் நல்லா இருக்கா இல்லையாங்கிறது வேறு. அந்த படம் அந்த டைமில் வெற்றி பெற்றுதா, பணம் லாபம் சம்பாதிச்சு கொடுத்ததாங்கிறது வேறு. ஆனால் அந்த கதாபாத்திரங்கள் இன்னைக்கு பேசப்படுதா, அந்த பொதுநலம் Kamal Hassan இருக்கும். தமிழ் சினிமாவுக்காக தான் இந்த பொதுநலம். Rajinikanth அவர்களோ தன்னை நம்பி பணம் போட்ட யாரும் நஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற சுயநலம். இதை சொன்னது ஒரு பிரபல இயக்குனர். உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, இல்லைன்னா தெரிஞ்சுக்கோங்க. இயக்குனர் KR அவர்கள்.